ஜியாஜின்னு கேட்டாரு ஜியாஜி சொல்லுங்க நீ பறையுமா தான் நீ பறையுமா தான் என்ன வன்னிகள் என்ன பெருசா நினைச்சிக்காத வன்னிகள் என்ன பெருசா நினைச்சிக்காத இன்னக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது நீங்க எப்படி பொது வீதியில நடக்காதீங்களோ பொது குளத்துல நடக்காதீங்களோ அது போல சொல்லாடல அந்த வார்த்தை நீங்க வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கிறது இது ஏன் நியூ செலவுல நியூ செலவுல இது ரெக்கார்ட் செய்யற வர்றேன் சார் யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதா அது கலைஞர்னு சொன்னாரு நாங்க என்ன உங்கள மாதிரி ஆட்கள் அதாவது தாழ்த்தப்பட்ட பிறகு ஏழு எட்டு திராவிட சமுதாயத்தை சாங்கோடு ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார் என்றால் அது திராவிட இயக்கம் போட்ட அது திராவிட இயக்கம் போட்ட அதை செய்யாம சொல்றாரு மாநிலங்கள் செய்யுங்கிறாரு ஆனா அம்பத்தம் கடை முடிவற்ற கடையே அம்பத்தம் கடை முடிவற்ற கடையே தொழில் ரீதியாக போயிருப்போம் ஆனா தமிழ்நாடு பூரா ரெடியாக இருக்கும் அப்படின்னு அந்த ஜீவோவை வச்சு தான் உங்களுக்கு ஜிவ கொடுத்து விட்டுருக்காங்க ரெண்டு ஜிவோவும் நாங்கள் போட்ட ஜீவோ கலைஞர் போட்ட ஜீவோ அந்த ஜிவோ இன்னைக்கு தமிழ்நாடு பூரா பிசி வாங்குறோம்னா அதுக்கு அடிப்படை காரணம் இதுதான் இப்ப ஓபிசி வந்து பாவா சொன்னாரு வாங்கிடலாம் வாங்கிட்டா சந்தோஷம் அரசியல் வரும் போகும் அது அரசியல் நிரந்தரம் இல்ல ஆனால் இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்ய தைரியமா செய்யணும்னா நானும் அண்ணன் நேரு மந்திரியா தான் மட்டும்தான் தான் செய்ய முடியும் வேற யாரும் தைரியமா செய்ய மாட்டாங்க